திருப்பாளி இஸ்கான் அங்க ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்றதுக்காக இருக்க தான் இங்க வந்திருக்கேன் அப்புறம் என்ன இன்னைக்கு காலையில செல்லத்து இஸ்கான் டிவோட்டிஸ் சேர்ந்து எல்லாம் முடிவு பண்ணிட்டு ஓகே மதுரை அம்மன் கோவில் போயிட்டு வரலாம் அங்கே போகிறதுக்கு அப்புறம் அவர் அமைதியாக வெளியே அந்த ஒரு ஆஃபீஸர் சேர்ந்து பேசியாச்சு நீங்கள் மேடம் சருக்கு ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் கொஞ்சம் விஐபி என்ட்ரன்ஸில் என்ட்ரி கொடுங்க ஆனால் அவர் ரொம்ப இன்சல்ட்டாக ரொம்ப ரூடாக ரொம்ப அருஜண்டாக பேசியாச்சு நம்ம சேர்ந்து நான் ஒரு கார்னரில் நின்றுட்டு இருக்கோம் இருபத்த நிமிஷம் நான் அவர் சேர்ந்து டைரெக்ட்லி பேசவே இல்லை இருபத்த நிமிஷம் இவங்க பிரபு ஜெயராமன் அண்ணா இருக்கிறாங்க இவங்க தான் எல்லாம் ஃபாலோ அப் பண்ணியாச்சு அங்கே என் சார்பாகு ஆனால் இருபத்தி நிமிஷம் வெயிட் பண்ணுறதுக்கு அப்புறம் நான் என் ஹஸ்பண்ட்க்கு சொன்னேன் ஏதாவது போயிட்டு இருக்கு நீங்கள் ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்கள் அப்புறம் தான் போய் என் ஹஸ்பண்ட் அவருக்கு அந்த ஆஃபீஸை சேர்ந்து பேசியாச்சு பர்ஸ்னலி அப்புறம் இல்லை அவருக்கு வந்து நாங்கள் பேசிக்கலி ஹிந்துன்றது நம்பிக்கை இல்லையா ஸோ அவருக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஹிந்துன்றது நம்பிக்கை கொடுத்தா தான் உள்ளே விடும் அப்படின்ற மாதிரி ஒரு பேசிகிட்டு இருந்தார் ஸோ நாங்கள் ஹிந்து அப்படின்ற விஷயத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது ஆனா அவருக்கு எந்த விஷயமும் தெரிலன்றாரு நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஹிந்து இருந்தால் தான் விடும் அப்படின்ற மாதிரி ஒரு தடதல் வச்சிருந்தாரு ரொம்ப நேரமா இன்னைக்கு காலை வரைக்கும் நம்ம ரெண்டுக்கு ஹிந்து காஸ்ட் இல்லைன்னா ஹிந்துக்காக ஒரு சர்டிஃபிகேட் இருக்க நமக்கு தெரியல காஸ்டுக்காக ஒரு தனியாக சர்டிஃபிகேட் வரும் நமக்கு அது தெரியவே இல்லை

கிருஷ்ணாஷ்டமின்றது வந்து என் ஃபேமிலியில் வந்து ரொம்ப முக்கியமான நாளாக நாங்கள் கொண்டாடும் இங்கே வந்தது முழுக்க முழுக்க ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஒரு டிவோஷனல் காகையாக வந்திருக்கும் அதுக்கு வந்து நாங்கள் பிஜேபி அப்படின்ற ஒரு விஷயத்தில் நாங்கள் போகணும் இருந்தால் அந்த கோவிலுக்கு என் கூடையே வந்து நான் பிஜேபி மண்டல தலைவருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கும் சொல்லி அவங்க மூலியமாக தான் நான் போயிருப்பேன் நீங்கள் உங்களுக்கு விட்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுட்டேஜ் வீடியோ சிசிடிவியில் ரெக்கார்டாயிருக்கும் நாங்கள் வந்து மாஸ்க் பண்ணி தான் போயிருந்தோம் நாங்கள் வந்து யார்கிட்டமே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தான் போயிருந்தோம் உள்ள ஒரு விஷயம் எனக்கு கஷ்டமா நான் வந்து அங்கே நீங்கள் ரெக்கார்டிங்கில் இருங்க நீங்கள் உங்களோட ரூல்ஸ் படி என்ன இருக்குதோ அது கேட்குறதுல தப்பு கிடையாது ஆனால் கேட்குறது ஒரு விதம் இருக்கும் எங்கன்னு ஒரு பிளேஸ் இருக்கும் நாங்கள் இருக்கிறது கோவில் நம்ம ஃபிஷ் மார்க்கெட்லேயோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன்லையோ ரயில்வே ஸ்டேஷன்லையோ எங்கேயும் கிடையாது சார் நான் அங்கே அதுக்கூட சொல்லியிருக்கேன் சார் உங்களுக்கு சர்ட்டிஃபிகேட்னால் நான் வந்து மேரேஜ் சர்ட்டிஃபிகேட் தரேன் எனக்கு ஒரு நிமிஷம் விடுங்க நான் வெளியில் போயிட்டு இடத்துக்கு வந்துட்டு நான் காமிக்கிறேன் அதெல்லாம் முடியாதுங்க நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் இந்த இந்த ஹிந்து சர்டிஃபிகேட் தான் வேணும் நான் அப்போயும் கூட சொல்ல சார் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் கூட ஒரு ஐடி ப்ரூஃப் வேணும் ஆனால் அதுக்கு ஆதார் கார்டு மட்டும் தான் கிடையாது ஆதார் கார்டு இருக்கு ஐடி கார்டு இருக்கு ஓட்டர் ஐடி இருக்கு பேன் கார்டு இருக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு ரேஷன் கார்டு இருக்கு இத்தனை ஐடி கார்டுல ஏதோ ஒன்று எடுத்துக்கு போனாலே போதும் நாங்கள் நீங்க ஹிந்து சர்டிபிகேட்ன்றது இனி வரைக்கும் எந்த கோவிலையும் கேட்டது கிடையாது ஒரு ஹிந்துவாவே வந்து எனக்கு ஹிந்து கோவிலுக்கு போறதுக்கு எனக்கு சர்டிபிகேட் எனக்கு வருத்தமா இருந்துச்சு விஷயம் பேரு தான் ஸோ அது கூட எனக்கு தெரியாதுங்க இதெல்லாம் நாங்க தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கணுமான்னு கேட்டார் நான் சொன்ன சார் இதுவும் கரெக்ட் தான் நாங்கள பார்த்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது நான் அதுவும் கூட சொல்ல மாட்டேன் ஆனா என்ன கூட்டு வந்தது இஸ்கான்லேருந்து வந்திருந்தவங்க இங்கே திருப்பாலையும் இஸ்கான் டெம்பிள்லேருந்து வந்திருந்தாங்க காலையில் இன்னும் கூட வந்திருந்தாங்க அவங்களெல்லாம் இஸ்கான் டிவோட்டிஸ் இன் மதுரை அவங்க ஹிந்துஸ் சிம்பிள் லாஜிக் என்னன்னா இதில் ஒரு இஸ்கான் டிவோட்டி இன்னொருத்தர்லேருந்து கூட்டு வருவாங்களா ஒரு கொஷின் ரெண்டாவது வந்து இங்கே எங்குமே வந்து இவங்க வரக்கூடாது அவங்க போகக்கூடாதுன்றது கிடையாது இல்லையா கரெக்டா ஸோ ஏன் வந்து இது வந்து ஒரு பொசிஷன்ல இருக்கிற ஒருத்தருக்கு இவங்க யாருன்றது தெரியாம இருக்காங்கன்றது என்னோட நம்பர் 1 क्वेश्चन இரண்டாவது வந்து உங்களோட ரூல்ஸ் இருந்துட்டோம் நாங்க ஃபாலோ பண்றோம் மத்தவங்க மாதிரி நானும் ஃபாலோ பண்றேன் நான் சொன்னேன் சார் நீங்க அங்க போங்கன்னு சொன்னா சார் உங்களுக்கு விஐபி முடியாது நாங்க அங்க போங்கனா நாங்க போறோம் நான் லைன்ல நிக்குறேன் ஆனா ஜெனரல் கியூல கூட நாங்க போறோம் ஆனா क्राउड ஆயிருச்சு டிஸ்டர்பன்ஸ் ஆயிருச்சுன்னா என்னால சிங்கிளா ஹேண்டில் பண்ண முடியாது ஆனா அப்படி இப்படி எதெல்லாம் என்ன முடியாது அப்படி நாங்க எல்லாத்துக்கும் நாமே என்ன மேல நாங்க ஒரு பிலிகிரிமேஜ் நான் ஒரு சிம்பிள் டிவோட் தான் வந்தேன் நான் இங்கே எந்த எதுவுமே எந்த அரசியலையும் எது மாதிரி வரல ஸோ பேசிக் என்னோட பொஷன் என்னன்னா ஒரு ஹிந்துவாக இருந்த நாங்கள் ஹிந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும் ஹிந்து கொடுத்தாதான் அப்படின்றது வந்து அது கூட நம்ம பிளேஸ்ல எனக்கு கஷ்டமாக இருக்குது நாங்கள் ரெண்டு பேருக்கு நம்பர் ஒன் கேட்டதும் கேட்டா வித மாதிரி கேட்டிருந்தா கூட தப்பு கிடையாது ஆனால் கேட்குற விதம் அங்கே அங்கே நடந்து கூடிய விதம் இதெல்லாம் தப்பு அதுதான் என்னோட நடைமுறையாதான் சார் ஆனா வந்து இந்த மாதிரி இங்க பாருங்க கோவில் அப்புறம் எஜுகேஷன் சிஸ்டம்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அமைதியா என்னன்றது கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுகிட்டு நடவடிக்கை பண்றது கூடியான ஆள் இருக்கணும் அங்க நாங்கள் சொல்கிறது தான் சட்டம் நாங்கள் தான் சட்டம் பண்ணுறது கிடையாது இல்லையா அங்கே வந்து ஒரு ஐடி கார்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போது ஆதார் கார்டு இல்லைன்னா அடுத்து இன்னொரு ஐடி இருக்குது அது இல்லைன்னா இன்னொன்று இருக்குது நமக்கு ஒன்றே ஐடி கார்டு இருக்குது சொல்லுங்கள் இப்போ நீங்கள் காஸ்ட்டு கார்டு சொல்கிறீங்க நான் சொன்னேன் சார் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே ஃபோன் எல்லோரும் கிடையாது எனக்கு ஆதார் கார்டு இருக்குது ஆதார் கார்டில் எங்கே தெரியும் அப்படின்றாரு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் இரு இந்த இங்கே தானே இருக்கிறோம் இப்போ நாங்கள் யாருன்னே தெரியாமல் இருந்துச்சுன்னா

ஓகே அங்கே தான் அங்கே போலீஸ் ஸ்டாஃப் கூட சொன்னாங்க மேடம் சூப்பர் மேடம் நீங்கள் மாஸ்க் போட்டு வந்தீங்க அப்படியே போங்க உள்ள அங்கே வந்து போயிட்டு நீங்கள் முடிச்சுட்டு வந்துருங்க நாங்கள் அப்போது அங்கே போகும்போது தான் இவங்க நம்பலேன்னு சொல்லிட்டு இவர் போய் ஃபுல்லாக இருக்கார் இவங்களும் இன்னொரு நாலஞ்சு மாதாவும் போய் சொல்லிட்டு இருக்காங்க நாங்கள் வெளியில் மாஸ்க்கு கழட்டி காமிச்சிருக்கோம் ஆனாலும் கூட அவர் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஆக்சுவலி இவங்க உள்ளே போய் இருபது நிமிஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க இவங்க என்கிட்ட வந்து சொல்கிறது சங்கடமாக இருந்துச்சு அப்போ திடீர்னு ஒரு மே அந்த மாதா வந்து வந்துட்டு மேடம் நீங்க இந்துவா இந்துவா அப்படின்னு கேட்டாங்க ஆமாங்க கேள்வி வருதுன்னு ஒரு கொஷின் வந்தது தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் அவங்க அமைதியாக பேசிட்டு இருந்தாங்க என்ன இந்த பிரச்சனைன்னு புரியலன்னு சொல்லிட்டு நான் போய் கேட்கும் தான் சொல்றாரு இல்லை சார் உங்க மேல ஒரு புகார் வந்தது அப்படின்னாரு அவங்க மேலே புகாரா என்ன ஆச்சு சார் இல்லை சார் நீங்கள் முஸ்லிமா தகவல் வந்தது அதனால உள்ள விடமாட்டோம் அப்படி இப்படின்னாரு சார் இதெல்லாம் வந்து தெரியாது எனக்கு நீங்க என்ன வேணாலும் உங்க வச்சுக்கோங்க நாங்கள் வந்து இதுதான் ஏன்னா என் கல்யாணம் இஸ்கான்ல நடந்தது என் குழந்தையோட பேரு கிருஷ்ணாஷ்டமி இந்த கிருஷ்ணாஷ்டமி இந்த கிருஷ்ணாஷ்டமி அன்னைக்குதான் என்னோட குழந்தையே நாங்க மீடியாக்கு எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் சோ எல்லாம் கிருஷ்ணாஷ்டமி நாங்க கொண்டாடுறோம் எல்லாம் ஃபெஸ்டிவல்ஸும் கொண்டாடுறோம் எல்லாம் பொங்கலுக்கும் ஃபெஸ்டிவல் ஒரு வைரல் வீடியோவே ஆயிருச்சு அதுல சோ மீடியா பத்திரிக்கை நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நாங்க யாருன்ட்டு ஒரு மேல் மேலதிகாரிகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அட்லீஸ்ட் எங்க போனாலும் வெளிநாட்டுல கூட எல்லாருக்குமே தெரியும் வேணா இது வந்து அப்படி அரிசி இது வந்து அரிசியெல்லாம் எடுத்துக்க போ வேணா இது வந்து எப்படின்னா ஒரு மனிதன் டு மனிதன் இது நான் இருக்கலாம் நாளைக்கு என்ன ஒரு விஷயம் விஷயம்னா எனக்கு என்ன கஷ்டம் பண்ணா அது கூட அவர்கிட்ட சொல்லு சார் நாங்க இந்த ஊர்ல வந்து இருந்தவங்களே உங்களுக்கு தெரியலன்றீங்க நாளைக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு டூரிஸம்க்காக வருவாங்க இது வந்து எப்படின்னா நாளைக்கு இங்க மற்ற ஸ்டேட்ல இருந்து யாராவது வந்தாலும் கூட இப்படி பிஹேவ் பண்றது வந்து நம்ம தமிழ்நாடோட கலாச்சாரத்தை வந்து நம்மளோட தமிழ்நாட்டில இருந்து இருந்த ஒரு ஒரு எவ்வளோ பேர் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க ஒரு விஷயம் நல்லது நடக்கணும்ன்றதுக்காக அதெல்லாம் வந்து கெடுத்த மாதிரி ஆயிடும் இது வந்து ஒருத்தர் விஷயம் ஒருத்தர் தப்பு இது ஒருத்தர் அவங்க அங்க இருக்கிற இடங்க வந்து

இவங்க கைராமன் அண்ணா இவங்க தான் எல்லாம் அங்க மேனேஜ் பண்ணியாச்சு என்ன கேட்டாங்க எப்படி கேட்டாங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க

இங்கே கூட அப்படி தான் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்க காலையில் அண்ட் எப்படிதான் நான் போயிட்டு தர்ஷன் பண்ணணும் அந்த மனசில் அந்த என்ன சொல்லி இன்டென்ஷன் தான் இருக்குது காலையில் கூட ஸோ அவள் தான் அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன என்னாச்சு அண்ட் என் சார்பாக இவர் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த டைம்ல அவருக்கு அப்புறம் இன்னொரு ரெண்டு ஆமாம் ரெண்டு மாதாஜி அவருக்கு ரொம்ப ரூடாக பேசியாச்சு அவங்க என் முகத்துல அவருக்கு சொல்ல முடியல அப்புறம் பன்னெண்டு பதினெண்டு என்ன சொல்ற பதினஞ்சு நிமிஷம் அப்புறம் என் பக்கத்துல வந்து அந்த மாதாஜி எனக்கு ஜஸ்ட் கேட்டாச்சு மே நீங்க முஸ்லீமா ஹிந்துவா நான் சொன்னேன் நான் ஹிந்து ஏன் இல்லை இல்லை கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு அப்படி அவ்வளோதான் அப்புறம் மறுபடியும் நான் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்ன போயிட்டு இருக்கு அப்புறம் நான் ஐயோ ஐயோ இப்போ இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ இவ்வளோ வெயிட் பண்ண முடியும் அப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் போய் பேசியாச்சு அந்த

Uh, safe return. Our mm -hmm. she made sure we have safe return. Our them. Please. Please take a humble request that uh, take care of all the people because ah, whoever comes they cannot come with all the certificates. இந்த மாதிரி இன்சிடெண்ட் மறுபடியும் ஆகக்கூடாது அதுதான் அங்கே இருக்க எல்லாம் பெரிய ஆஃபீஸர்ஸு ஆமாம் எல்லா அதிகாரிக்கு எல்லோருக்கும் எல்லாம் அதிகாரிக்கு அதுதான் என்னோட ரிக்வெஸ்ட் இது அம்மனோட கோவில் எல்லாம் அம்மனோட தர்ஷன்க்காக வந்துகிட்டு இருக்கும் எல்லாம் டிவோட்டிஸ் ஸோ நீங்கள் பத்திரமா எல்லாருக்கும் பார்த்துக்கோங்க அதுதான் என்னோட மெயின் மெசேஜ் இல்லை நம்மளும் ரிசீவ் பண்ணி நம்மளும் ரிசீவ் பண்ணிடலாம் வெளிநாட்டிலேருந்து கூட நிறைய பேர் வருவாங்க மதுரை மீனாட்சி அம்மன் பார்க்கறதுக்காக எல்லாம் பேர் நான் இந்துஸ் தான் இருப்பாங்க ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக் இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தோம்னா அது நல்லா இருக்காது இட் இட் ரிஃப்ளெக்ட்ஸ் ஆன் ஹோல் என்டயர் தமிழ்நாடோட தமிழ்நாட்டில் இப்படி இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இட்டலி போய் ஜப்பான் போய் கொரியா போய் பேசுவாங்க அப்படியெல்லாம் நமக்கு வேணாம் நம்ம வந்து நல்ல கலாச்சாரத்தில் இருக்கும் எல்லாமே நமக்கு ப்ராப்பராக இருக்கும் ஜஸ்ட் அந்த பிளேஸில் ஒரு நல்ல தகுதியான ஆள் இருந்தால் போதும் இதுதான் இப்போ போகிறோம் செலிப்ரேஷன்ஸ்க்காக எக்ஸைட்டடாக இருக்கும் எல்லாமே அங்கே வெயிட் பண்ணுறாங்க thank Andre, thank